அக்டோபர் 3 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீரா வீட்டில் வாடகை பணம் கேட்டு வீட்டுடைய முதலாளி வந்து உக்காந்துருக்குறாங்க. ரெண்டு பொண்ணுக்கும் திடீர் திடீர்னு கல்யாணம் நடந்ததுனால கையில் சுத்தமாக காசு இல்லை. இன்னும் 2-3 நாள் பொறுத்துக்கங்க, நான் சீக்கிரமாகவே வீட்டு வாடகை பணத்தை கொடுத்தாரேன் அப்படின்னு வீராவுடைய அம்மா சொல்லி சமாளிக்கிறாங்க. அம்மா பேசாமல் நம்ம வீரா அக்கா கிட்ட பணம் கேட்டு பார்ப்போமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு இருந்தா அப்படிலாம் கேட்கக்கூடாது, நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மோதிரத்தை எடுத்துட்டு வந்து இதை கொண்டுட்டு போய் நம்ம அடகு வச்சுட்டு வரலாம், அப்புறம் போய் மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மாறனுக்காக கிச்சன்ல வீரா டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வள்ளி வர்றாங்க. வீரா, நான் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், இந்த வீட்டுக்குள்ள அடிக்கடி இதே பேச்சா போய்கிட்டு இருக்குது. நீனும் மாறனும் உண்மையாலுமே சந்தோஷமா இல்லையா? எங்களுக்காக நடிக்கிறீங்களா? அவங்க மூஞ்சில கறியை பூசுற மாதிரி சீக்கிரமாவே ஒரு குட்டி பாப்பாவை பெற்று கொடுக்கணும். அது இந்த வீட்டுல தவழ்ந்து விளையாடுறத என் கண்ணால பார்த்து ரசிக்கணும். எனக்கு கல்யாணம்லாம் ஆகலை, இந்த 3 பசங்களை தான் எனக்கு பிள்ளைங்க மாதிரி. இந்த வீட்டுக்கு வர்ற மருமக எல்லாருமே எனக்கு மகள்க மாதிரி. நான் உனக்கு உண்மையாலுமே அம்மா மாதிரி தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா வள்ளியம்மா, நீ எனக்கு அம்மா மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க வீரா. அப்பதான் கண்மணி வர்றாங்க. என்ன வீரா, இவ்வளோ பாலை சுண்ட காய்ச்சி இவ்வளோண்டா டீ போட்டி வச்சிருக்கிற, எல்லாம் மாறனுக்கு தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, எல்லாம் என் வீட்டுக்காருக்கு தான். அவர் எனக்கு காஃபி வேணும்னு கேட்டாரு, அதனால தான் நான் வந்த போடுறதுக்கு. நான் சீக்கிரமாக கொண்டுட்டு போய் கொடுக்குறேன், இல்லைன்னா ஆறி போயிரு அப்படின்னு மாறன்கிட்ட காஃபி கொண்டுட்டு போய் கொடுக்குறாங்க. அதை கண்மணியும் ராஜேஷுடைய அம்மாவோ தூரத்துல இருந்து பாக்குறாங்க. என்னங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற, நீங்க நடந்து போய்கிட்டே இருக்கிறீங்க, இங்க வாங்க, இந்தங்க காஃபி, இதுதான் உங்களுக்கு கடைசி காஃபி அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ, ஒருவேளை விஷத்தை எதுவும் போட்டு வச்சிருப்பாளா, கடைசி காஃபின்லாம் சொல்லி பயமுறுத்துறாளே அப்படின்னு பயப்படுறாங்க மாறன். இல்லைங்க, அங்கே கிச்சனில் பால் காலி ஆயிருச்சு, இதுதான் கடைசி காஃபி. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, காஃபியெல்லாம் உடம்புக்கு நல்லதே இல்லை. இனிமேல் நான் உங்களுக்கு டெய்லி ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் வந்து கொடுக்குறேன். நான் கடைக்கு கூட பேக் பண்ணி கொடுக்குறேன், அங்கேயும் போய் நீங்கள் இதை தான் குடிக்கணும். ஏன்னா உங்களோட ஹெல்த் எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வேணுமா இருந்துக்கலாம், இதுக்கப்புறம் உங்களை நம்பி தானே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதேதோ சமாளிக்கிறாங்க. இவ இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்குறான்னா கண்டிப்பாக இங்கே யாரோ இருக்கிறாங்க, யார் இருக்கிறாங்க அப்படின்னு எட்டி எட்டி பார்க்குறாங்க மாறன். என்னங்க என்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் கட்டின தாலியும் உங்களோட உடம்பும் நல்லா இருக்கணும்னு நான் எவ்வளோ தூரம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு ரொம்ப பில்டப் காட்டுறாங்க. ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாகவே ஒரு நாள் கடையெல்லாம் முடிச்சுட்டு டேட்டிங் போகலாமா? ஏண்டி அதெல்லாம் லவ்வர்ஸ் தானே போவாங்க, லவ்வர்ஸ் போனால் என்ன, கல்யாணம் ஆகிட்டு நம்மளும் போகலாங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஆசையாக இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் டேட்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் டின்னர்லாம் முடிச்சுட்டு மிட் நைட்டில் வீட்டுக்கு வந்தால் கூட ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே கண்மணிக்கு பயங்கர சாக்கிங்காக இருக்குது. சரி சரி, ஆசைப்பட்டுட்டல நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கேருந்து போகிறாங்க. வள்ளி வர்றாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் மாறனும் வீராவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்கல்ல. இப்போ கூட பாரு டேட்டிங்லாம் போகிறாங்களாம். கல்யாணத்துக்கு முன்னாடி தான் லவ்வர்ஸ்லாம் டேட்டிங் போவாங்க, ஆனால் இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கூட லவ்வர்ஸ் மாதிரி தான் இருக்கிறாங்க.
அப்படின்னு ரொம்ப பில்டப் காட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா கண்மணி வந்து முடிவெடுக்கிறாங்க. இல்லை இல்லை, நானும் என் புருஷனோட சேர்ந்து டேட்டிங் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி அந்த வள்ளி தான் ஏதோ ஏதோ சொல்லி குழப்பிட்டு போறானா, நீனும் அவளுக்கு ஏற்ற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறிய அப்படின்னு ராஜேஷ் அம்மா நினைக்கிறாங்க. இல்லை தே, நீ என்னைய குழப்பாத, அவங்க கூட போனாதான் அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ள உண்மையாலுமே எந்த ஒரு உறவுமே இல்லைங்கிறத நான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இந்த கண்மணி வர வர சரியில்லை, ராகவா கூட ஒன்று சேர்ந்துருவா போல, அதுக்கப்புறம் நம்ம போட்டு வச்சிருக்க திட்டம் எல்லாம் நாசமாக போயிருமே, முதல்ல இந்த கண்மணியை ராகவாட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு ராஜேஷுடைய அம்மா நினைக்கிறாங்க.